என்னடா உன் பேர் லிஸ்ட்ல இருக்கான்டா அதனை நேற்று தெரியும் அங்கே இங்கே சும்மா வரித்து வேலையை காப்பாற்றிட்டு சும்மா ரா ஒன் டாப்பில் ஜூனியர் ரெனால்டோ உங்கள் மைண்ட் வைஸ்ஸு நல்லாவே கேட்குது

ஒரே மீட்டிங்ல மாத்தி கட்டுறேன் எம்எல்எம் தானே வேணாம் பாஸ் நான் என்ன சொல்லவே ஆரம்பிக்கல பாஸ் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க சொல்லி தொலை ஒரு அஞ்சு லட்சம் போட்டா போதும் அது ஐம்பது லட்சம் ஆகும் ஐம்பது லட்சம் வந்துச்சுன்னா நீங்க கார் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க பிளைட் வாங்குவீங்க நாட்கள் போக போக மாசம் போக போக வருடம் போக போக மேல இருந்து பணமா கொட்டிக்கிட்டே இருக்கும் பக்கம் உயரத்துக்கு போவீங்க கோடீஸ்வரம் ஆயிடுவீங்க

பூஜா காஃபி இன்னைக்கு பால் வரலங்க அப்படியே மார்க்கெட்டுக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு கொத்தமல்லி கட்ட காஃபியே வேணாம் காஃபி குடிக்க டாக்டர் சொல்லியிருக்கார்ல இதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துருங்க நாலு காசு சேர்த்து வச்சிருந்தா நேரம் பிபி சுகர் வாங்கி வந்துருப்பேன் இந்தாங்க பிளாக் காஃபி குடிங்க ஆபீஸ்ல குடுக்கற பிரஷர் பார்த்தா அப்பா போட்டோ பக்கத்துல நம்ம போட்டோவே மாட்டிருவாங்க போல என்ன பிசினஸ் பண்ணலாம் என்ன சார் ரொம்ப யோசிக்கிறீங்க ஒரே ஒரு லட்ச ரூபா போடுங்க மாசம் ஐம்பதாயிர ரூபா எடுத்துட்டு போக நம்ம காயின் மேல பத்து லட்சம் போடுங்க மாசம் ஐம்பதாயிரம் எடுத்துட்டு போயிடுங்க கனவுல கொடுப்பான காரணம் விட மாட்டேங்கிறாங்க எல்லாமே உங்க முதலீடு இரட்டி பாருங்க அத நாங்க சொல்லல அத நீங்களே கேளுங்க பேசிக்கலி நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் எனக்கு நிறைய பண பிரச்சனைகள் இருந்தது மை போட்டோஸ் ஜீரோல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையே மாறி போச்சு நாங்க சுத்தி எல்லாம் பேச மாட்டோம் ஒரு லட்சம் ரூபா போடுங்க போட்ட உடனே பத்தாயிரம் ரூபாய் மாசம் முப்பதாயிரம் பத்து லட்சம் போடுங்க உடனே ஒரு லட்சம் கிடைக்கும் மாசம் ஒன்றரை லட்சம் உங்களுக்கு கிடைக்கும் உங்க போன உங்களுக்கே வந்து சேரும் பேசிக்கா சாஃப்ட்வேர் பிசினஸ் பண்ணும் ஆனா ஏதாவது யூனிக்கா பண்ணு इंगे जॉइंट पर इंगे जॉइंट पर इंगे कपड़े लेने इंगे लाइफ टोटल अमाउंट चुका अस्सलामुअलैकुम पार्टनर आपकी इन्हें चुमालाइए पर एंड जाए पर इंगे इंद्र मालिक कंपनी का पन्नम बोड़ा इंगे चाकिल अलाइन है हमारे दफनाड़क पुलिस सुल्लू आगे यार अपना इस वीडियो पर बोलो आगे यार मैं तंवर கோடிச்ச ஃபாலோ பண்ணா கடைசி வரைக்கும் ईएमஐ தாங்க கட்டணும். டேங்க்ல ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் கோடி ஃபர்னாங்களா? யோசிக்காம 12345 நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்களும் யோசிக்காம நான் பேசுற ப्यादा இல்ல. என்ன சார் ரொம்ப குஷியா இருக்கீங்க போல லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்களா அதெல்லாம் ஒண்ணு இல்ல சரி என்ன வா ஹலோ ப்ளீஸ் ராவ் தேங்க் யூ நீங்கள் எஸ் ஐம் சிங் நீங்கள் கூட ஜிம்மில் ஜூனியர் ஆனாலும் சொன்னீங்க சாரி பாஸ் ஜஸ்ட் கெடிங் ஐ ஆம் ஃப்ரம் மை ஃபோர் டூ ஜீரோ கம்பெனி நீங்கள் இப்போ ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் தார் மாதிரி இருக்கும் சரிங்க சார் எவ்வளோ சார் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கு ஃபைவ் லேக்ஸ் போடலாங்க டென் லேக்ஸ் போடலாம் நீ போய் கேஷ் எடுத்துருவா சார் நாங்கள் கேஷ் எல்லாம் வாங்க மாட்டோம் சார் சரி இப்போ செக் எடுத்துருவோம் எந்த காலத்தில் சார் இருக்கீங்க செக்கெல்லாம் வேண்டாம் ஆல்ரெடி பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் அமிச்சிருக்கு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க மை மை ஃபோர் டூ ஜீரோ எஸ் சார் மை ஃபோர் டூ ஜீரோ ஓகே செக் பண்ணுங்க எஸ் சார் வந்துடுச்சு ஓகே சார் தேங்க்யூ சார்

பூஜா பூஜா வரேங்க என்னங்க இவர் இந்த மாச கிரெடிட் ஹே வாவ் எங்க எங்க மை ஃபோர் டூ ஜீரோ அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆயிடுச்சா என்ன என்னங்க இவ்வளவு நாள் ஆச்சு இன்னும் பணம் கிரெடிட் ஆகவே இல்லை வெயிட் பண்ணி பார்ப்போம் ஆயிரத்தெட்டு கமிட்மெண்ட்ஸ் இருக்குங்க சற்று முன் கிடைத்த செய்தி பொதுமக்களிடமிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை சுருட்டிய மை போர் டு ஜீரோ நிறுவன அதிபர் சக்தி கைது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அதிரடி கூட்டாளி தன்வீர் சிங்குடன் தப்பி ஓடினார் அனிதா வணக்கம் இன்றைக்கி இருக்கிற கால சூழலில் குடும்பம் புல்ல குட்டி எல்லாத்தையும் மறந்து இரவு பகல் பார்க்காம பணம் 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 ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படி இருக்கிறப்ப நம்மக்கிட்ட யாராவது பணத்தை ஆசையை காட்டி ஏதாவது சொன்னாங்கன்னா அதில் உண்மைத்தன்மை என்ன இருக்குதுன்னு ஆராய்ந்து பாருங்கள் நாம் ஒருத்தர்கிட்ட கடன் கேட்டால் அவங்க பத்து வட்டி அப்படின்னு சொன்னால் நாம் என்ன சொல்கிறோம் கந்து வட்டி மீட்டர் வெட்டின்னு சொல்கிறோம் அப்படி இருக்கிறப்ப நீங்கள் முதல்வு செய்த கம்பெனியில் மட்டும் எப்படி இருபது சதவீதம் நாற்பது சதவீதம் தரான்னு எதிர்பார்க்கலாம் இது எந்த விதத்தில் நியாயம் கிராமப்புறங்களில் சீட்டு பிடிப்பாங்க தீபாவளி ஏழை சீட்டு அது முறையாக டிஆர் ஆஃபீஸ் இன்ஸ்பெக்டர் சீட்டில் பதிவு செய்யப்பட்டு உள்ளதா அப்படின்னு பாருங்கள் போட்ட பணத்தை எவனாவது கொண்டுட்டு ஓடிட்டானா பல பேர் காசு எப்போ வரும்னு ஏங்கி நிற்கிறாங்க பல குடும்பம் ரோட்டுக்கு வந்திருக்கு இன்னும் பல பேர் தற்கொலையே பண்ணிக்கிறாங்க நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து தடவை இல்லை இல்லை நூறு தடவை யோசிங்க அக்கம் பக்கத்தில் கேளுங்க பேராசையை தவிர்ப்போம் சேமிப்பை காப்போம்